உன்னை விடுவேனா? கோபால கண்ணா, உன்னை விடுவேன். உன்னை விடுவேன் கோபால கண்ணா, நொடியில் பிடிக்காமலே. உன்னை விடுவேன் கோபால கண்ணா, நொடியில் பிடிக்காமலே. எங்கள் ஆயனே மாயனே எனக்கு முன்னால் அழைத்தானே. கோபால கண்ணா, எங்கள் இரண்டிய சம்பாரனே ஏகன் வைப்பானே. எங்கள் இரண்டிய சம்பாரனே ஏகன் வைப்பானே. எத்தனை இந்த வேலை?
எட்டாவதாரம் கொண்டு எங்கே
பத்தவரை கண்டி
ஆயனே ஆயனே என் முன்னே வந்தாரு புரிவா. அவர்களை தைத்தவனே, கோவுகளை தாத்தவனே, அவர்களை தைத்தவனே.
கோபால கண்ணனே முன்னே வந்து பாருங்க.
விடுவேடா.
யாரு?
ஓடு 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 ஓடு.
டேய்,
ஐயா புட்டா மாணிக்கம்.
யார்
English piece, English piece.
ஏ இங்கிலீஷ் இங்கிலீஷ்ரா.
சாமி எல்லாம் தேசத்துக்கு பிரிஞ்சு போன கடவுளே, இது ஏறி போச்சு. ஐயா இங்கிலீஷ் பீஸ், இங்கிலீஷ் பீஸ்.
இங்கிலீஷ் தான் அந்த மாதிரி சொல்லுகிறான் ஐயா.
ஆமா
வணக்கம் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும்.
வணக்கம் ஐயா.
அவன் வாயில வராது.
படிக்கவே இல்லடா நீ.
படிக்கிறதா ஐயா? நான் இன்னும் வீட்டில் சண்டை போட்டுக்குன்னு போறேன். படிக்கிறதுக்கு சண்டை போட்டுக்குன்னு போறேன்.
ஆஹா, இந்த வயசுல படிக்க போற?
இல்லை அப்போ குழந்தைல சண்டை போட்டுன்னு போவேன். நான் போகிற அன்னைக்கு ஸ்கூல்லே இருக்கிறது இல்லை,
நீ போறப்ப ஸ்கூல் இல்லையா?
ஸ்கூல்லே இருக்க மாட்டேது.
நீ எந்த நாள்ல போற?
ஞாயிற்றுக்கிழமை தான் போவேன்.
நான் கூட ஸ்கூலுக்கு
சிலேட்டு வீட்டில் வச்சுட்டுவேன், சிலேட்டு வீட்டில் வச்சுடுவேன்.
ஞாயிற்றுக்கிழமை போ.
பிள்ளைட்டு தூக்கின்னு போவேன் சாப்பிட்றதுக்கு.
7 மணி ஏட்டை வீட்டில் வைத்து விட்டு
சிலேட்டு பிள்ளைட்டு தூக்கின்னு போவேன்.
ஏன்
அதுதான் சோறு போடுவாங்க. எழுத்து கோழி இது சிலேட்டு ஏற்றணும் போனால் எழுத்து சொல்லுவாங்கல்ல.
உணவை விட முக்கியம் மனுஷனுக்கு என்னது?
சோறு
கல்வி.
சோறு மகாராஜா பிரியாணி
ஐயா படிக்கிறதுக்கு போற ஆளு சிலேட் எடுத்துன்னு போவாங்க. நாங்க சாப்பாடு போற ஆளு எது எடுத்துன்னு போனோம்?
வந்து கேள
உள்ள சட்டி போட
டேய்.
கண்ணே பதில் சொல்றியா?
வந்திருக்கூடிய பேர் வழி இன்னாரிய விளக்கத்தை தெரியவா சொன்னால் தெரியும்.
ஆமா,
சபை எப்பேருடைய சபை?
தெய்வ வந்த சபை, சபை
கற்பகம் போன்ற அற்புதமான சபை. வள்ளுவனும் வாசிக வாழ்ந்த நாடு பொன்னான திருநாடு.
திருநாடு
கலையை வாழ வைக்கும் பொன்னாடு தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இப்பேருடைய பேரடி சபையில் வந்திருக்கூடிய பேர் வழி யார் இன்னார் விளக்கத்தை தெரியும்.
யார் இனி யார் சொன்னாலும்
இவங்க தான்
இது பிரிஞ்சு போய்க்குது, என்னத்துக்கு இது?
அவர் என்ன நீங்க தானே படிக்கிறதுக்கு
நான் யார் விளக்கம் சொன்னால் சொல்லுவேன்.
சொல்லுங்க ஐயா. தெரியும்.
நான் சந்திரன் கூலத்தில் வந்த நான் சுகமுள்ள குந்தி மைந்தன். நான் சுகமுள்ள குந்தி மைந்தன்.
ஆண்டு வருவது
ஐயா நான் அங்கு சென்று நான் அங்கு சென்று அத்தம் பொருட்களையே நீ அத்தம் பொருட்களையே எப்ப இருந்து தந்து கால கைவல்லையே மகாராஜா கால கைவல்லையே.
ஆமாடா ராஜா.
எங்க காலக?
கைவது சூத்துக்கு எத்தனை பேரோ காப்பது நீ தொலைப்பது யாரோ?
என்னடா
மாமா சமாச்சாரம் சொல்லுகிறாரு. மாமா சமாச்சாரம் சொல்லுகிறாரு.
என்னடா என்ன மாட்டி விடுற?
விளக்கு தெரியுமா?
ஐயா நீ சொல்லாத விளக்கம் நான் சொல்றேன்னு நின்னுக்கிறான்.
அழைத்து கொண்டு வா.
ஏ பிரகாஷ்,
என்ன போராட்டமோ
நீ சொல்லாத, நான் தான் சொல்லுவேன். மகாராஜா எந்த கேள்வி கேட்டாலும்
ஆஹா,
மகாராஜா கூப்பிடுறேன்.
சொல்லுங்க ஐயா.
விளக்கு தெரிந்து கொண்டாயா?
இன்னொரு முறை சொல்லுங்க ஐயா.
எத்தனை முறை சொல்லுவாங்க? சந்திர குலத்தில் வந்த சுகமுள்ள குந்தி மைந்தன்
என்னம்மா?
என் பெயர் தான் வில்விஜயராஜன்.
ஹலோ, என்னம்மா?
நான் உங்க அம்மாளுக்கு வந்துச்சாடா வாந்தி பத்தியா?
அம்மா இல்லைம்மா,
பரவாயில்ல, யாரும் சாவல சொல்றாங்க.
எங்க தம்பி பொண்ணு பேசினுக்குதே.
என்னாச்சு?
அப்புறம் நான் என்னம்மா?
அப்புறம் நான் வா.
அப்பா அப்பா ஆடினுக்கிறாருமா. வெள்ளை லக்கினா போட்டுக்கிறாரா? போட்டுக்கிறாரா? முந்தாதா? என்ன மகாராஜா இப்படி பண்ணிட்டீங்களா? என்ன மகாராஜா இப்படி பண்ணிட்டீங்களா?
என்னடா
குழந்தை காலேஜ் போட்டு ரெக்கின் போட்டு காய் போட்டு வச்சுட்டா நீ போட்டு வச்சுட்டியா?
டேய், அர்ஜுனன் போடக்கூடிய உடையை பெண்கள் போடுவது கிடையாது.
ஐயோ குழந்தை போன் பண்ணிச்சியா?
எந்த குழந்தை?
நம்ம போய் நம்ம பாப்பா அப்புறம் நான் பெரியப்பா.
குழந்தை போன் பண்ணும்.
வாழ்வே மாயம்.
ஆமா, போடு போடு போடுற.
வாழ்வேம்மா.
வாங்க. மில்விஜயராஜனுடைய பெயர். சுத்த சந்திர வம்சத்தில் பிறந்தவர்கள் மகாராஜா.
ஆமா,
என் தந்தை சந்திர குலத்தில் மூன்று ராஜாக்கள்.
மூன்று ராஜாக்கள்.
திருதராட்டிய மகாராஜன் சொல்லக்கூடிய ஒரு மூத்தவர், இரண்டாவது பிறந்த பாண்டு மகாராஜன், மூன்றாவது பிறந்தவர் விதுராழ்வார் சொல்லக்கூடிய மூன்று ராஜாக்கள்.
பாண்டு மகாராஜா.
யாரா சொல்லு?
முதலாவது பிறந்தவர் திருதராட்டு மகாராஜா.
திருதராட்சிர மகாராஜன்.
இரண்டாவது குலத்தில் பிறந்தவர்.
இரண்டாவது குலத்தில் பிறந்தார்.
இரண்டாவது குலத்தில்
இரண்டாவதாக பிறந்தவர். எல்லாம் ஒரே குலம், சந்திரகுலம். இந்த சந்திரகுலத்தை மூன்று ராஜாக்கள்.
ஆமா,
முதலாவது பிறந்தவர் திருதராட்ச மகாராஜன், இரண்டாவது பாண்டு மகாராஜன், மூன்றாவது விதுராழ்வார்.
திருதராட்டு மகாராஜா.
மூன்று ராஜாக்கள் பிறந்தார்கள்.
ஆமாங்க ஐயா.
சொல்லு.
முதலாக பிறந்த திருதராட்டு மகாராஜர்.
திருடுறா.
திருதராட்டிர மகாராஜர்.
Very good.
இரண்டாவது பேர் பாண்டு மகாராஜர். மூன்றாவது பிறந்தவர் விதுராழ்வார்.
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 இவர் மூவரும் நடுநாயகத்தான பிறந்திருக்கிறாரே.
ஆமா,
என் தந்தை பாண்டு மகாராஜன்.
ஆமாங்க ஐயா. பாண்டு மகாராஜர் தந்தை.
ஆமா, என் தாய் பேர் என்ன?
சொல்லுங்க ஐயா.
குந்தமாதேவியுடைய தாய். அம்மா எங்கடா குஞ்சிக்க நான் பார்த்தது? குந்தமாதேவி, குந்தமாதேவி, குந்தமாதேவி.
அம்மா குஞ்சிக்கினே இருப்பான்.
நீங்க சொல்றேன்டா டேய், என்னடா உன்னோட போராட்டம்?
மகாராஜா, மகாராஜா, பயிற்சி பாத்து.
டேய், மற்றவனுக்கும் நான் அந்திரவாசி அளித்தேன்.
சொல்லுங்க ஐயா.
நான் அந்திரவாசி அளித்தேன். இந்திர சூதனாய் வந்தேன். இந்திர சூதனாய் வந்தேன். இந்திர சூதனாய் வந்தேன். நான் அர்ஜுன ராஜனிதோ வந்தேன் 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 இதோ. நான் அர்ஜுன ராஜனிதோ வந்தேன் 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 இதோ. எனக்கு முத்து புலிகாரன லட்சணமா மாதராட. ஓடி வா. லட்சணமா மாதராட. ஏழும் பரிகாராட ஏ ஏழ்மையோடு வந்தது, ஏழ்மை வந்தது.
அவிக்கால சபர்களே, இந்த பிரகாரமாக மின்னல் ஒளி சிவபூஜன் அர்ஜுன குரத்தையா மாறினார். இதோடு முடிந்து விட்டது. அனைவர்
என்னடா என்ன எங்க முடிஞ்சு போச்சு?
எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
என்ன
இன்னும் ஆம்பளை வேஷம் யார் போட சொன்னது?
போன சமம் தானே? தம்பி வா, தம்பி வா.
நான் சொல்லலப்பா.
கம்பெனி வாத்தியாரா
பொம்பளை வேஷம் ஆடுறாரா?
யாரா காட்டுது?
சொல்றேன் சொல்றேன்னு மனசுல வச்சுக்காத.
வா
6:30 நாங்கள் வீட்டுக்கு போட்டோமா.
வா, விஷயத்தை சொல்லு. பொம்பளை வயசே பார்த்தவங்க ஆம்பளை வயசே பார்க்கறல, எதையும் பார்க்கணும்ல.
ஆமா ஆமா.
என்னடா
அந்த இதுங்க வச்சதான் உங்களுக்கு பிடிக்கும்.
எதுக்கு வச்சடா?
அனாசாரம் நல்ல வார்த்தை வர தலைமுடிக்க.
நிஜமாதா?
எதுக்கு வச்சாதான் முடியும்?
புடவை புடவை கட்டினா புடவை கட்டினாதான் பிடிக்குமா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் போராட்டம் பண்ணி
பெட்டிக்கார மாதிரி சிரிக்கிறாரு.
ஒரு கலைஞரா இருந்தா ஆணம் ஆட வேண்டும், பெண் ஆட வேண்டும்.
போயிட்டு.
இந்த ஒரு வயசு நான் 70 வயசு 60 வயசா என்ன ரெண்டுத்துக்கும் ஆடுறியா?
83.
இல்ல, நீ 50 சொன்னா ஒத்துப்பாரு மகாராஜா.
40ஆ?
70 70.
70 வயது கலைஞர் பெட்டிக்காரு இன்னைக்கும் ஆடுறாருன்னா அது பெரிய
38.
பெரிய விஷயம்.
கடவுளுக்கு பாக்கியம்.
ஆமா ஆமா.
தெய்வம் அல்லாது
ஆனால் விளக்கி கொடுத்து கொண்டு ஐயா அந்திர வசீகரத்தை இந்திரன் அழைத்த பாலன் அர்ஜுனராஜன் வந்தேன்.
புரியல. இந்திரன் பாலன் அர்ஜுன மகாராஜன்.
எங்க அப்பா பேர் இந்திரன் தேவேந்திரன்.
அப்ப பாண்டு மகாராஜா நீங்க
டேய், பாண்டுமராஜனுக்கு ஒரு தந்தை. பாண்டுமராஜன் என்பது ஒரு தந்தை.
அவரு அப்பா இந்திர தேவா.
அவரும் அப்பா, அவரும் எனக்கு அப்பா.
சரி, நான் எதுவும் பேச மாட்டேன்.
5 குழந்தைகளுக்கு தூர்வாச மகாமுனிவருக்கு தொண்டுகள் செய்தார். ஏன்னா வளரும் காலத்திலே குழந்தைகளை வளரும் போது சொல்லி கொடுத்தா தான் நல்லா சொல்லி கொடுத்தா அது வளரும் போதும் வளர்ந்த ஆளும் அது பழக்கம் வரும்.
அதனால அடிச்சுன்னு கிடக்குற என்ன
இல்லடா, எங்க அம்மா 5 வயசு குழந்தையா இருக்கும்போது தூர்வாச மகாமுனிவருக்கு தொண்டுகள் செய்தார்கள்.
ஓஹோ
அந்த தொண்டையை பார்த்தார் தூர்வாசம், இந்த குழந்தை இந்த 5 வயசுல இவ்வளவு அறிவு தெரியுமா இருக்கிறது, அப்படி வருங்காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் என்று ஞானத்தால் உற்று பார்த்தார் என் தாயுடைய ஜாதகத்தை.
இருக்கின்றதே. முற்றம் தொடர்ந்து முனிவர்.
முனிவராச்சே.
ம்
உடனே பார்த்த உடனே இவருக்கு குழந்தை சந்தானம் என்பது கிடையாது.
குழந்தை பாய்கள் இல்லை.
ஆமா, அதனால இந்த மந்திரக்கலை கொடுத்தார்கள்.
மந்திரம்.
ஆமா,
ம்
ஆமா.
அந்த மந்திரக்கலை உச்சரித்த உடனே பிள்ளை சந்தானம் உண்டாகும் என்று என் தாயிடத்தில் குந்தமாதியில கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
இந்த மந்திரக்குள்ளை வைத்த என் தாயானவள் இது பரிசுத்திக்க வேண்டும்.
ஆ
5 வயது குழந்தையா இருக்கும் போது முதலாவது சூரிய பகவான் குறித்து தியானம் செய்தாள்.
சூரிய பகவானே.
ஆமா, சூரிய பகவான் ஓடி வந்து மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தேவர்கள்.
ம் ம் ம்
ஏன்னா கோபத்தால் சிறந்தவர் தூர்வாச முனிவர்.
ஆமாம், சொல்லுவாங்க தூர்வாசருக்கு 7.5 மாதம் கோபம். எங்கள் ஆயா சொல்லு என்ன.
உங்க சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆகினாலே அந்த கோபத்தை கட்டுப்பட்டவர்கள் தேவர்கள்.
ஆ ஆ தேவர்கள்.
சூரியதேவன் ஓடி வந்து என் தாய் குந்தமதியை கட்டி கலந்து, அப்ப எங்க அம்மா வயசுக்கே வரல.
ம் ம் ம்
சூரியன் அருளால் வயதுக்கு ஏற்பட்டு மூடு பணி உண்டு செய்து அந்த மூடு பணி மூலம் ஒரு குழந்தை பிறந்தது.
5 வயது குழந்தை.
அவதான் பாரத சேர்ந்தவர் கூடி எங்க அண்ணன் கர்ணன். அது உலகம் தெரியும், அதை நம்ம சொல்லக்கூடாது.
அவர் தான் அது வேணாம்.
இரண்டாவதாக தானே தருமர் பிறந்தார்.
ம் அண்ணன் பெரியவர்
யமனுக்கு, யமனுக்குடா.
யம தர்மனுக்கு.
இரண்டாவது மந்திரத்தை உச்சரித்த என் தாயானவள் யமதர்மனை குறித்து உச்சரித்தார்.
ஆ
யமதர்மன் கூடி கலவி அழகான ஒரு ஆண் குழந்தை தர்மர் பிறந்தார்.
தர்மர் பிறந்தா.
இரண்டாவது மந்திரத்தை மூன்றாவது மந்திரத்தை எடுத்தார்கள்.
ஆ ஆ பிறந்தா.
வாயு பகவான் உச்சரித்தார்கள். எங்க அண்ணன் பீம பிறந்தார். நான்காவது மந்திரத்தை எடுத்தார்கள்.
ஆ ஆ
தேவதர் குறித்து உச்சரித்தார்கள். நான் அழகான அர்ஜுனாஜன் வந்தேன்.
ஐந்து மந்திரிகள் எடுத்தார்கள்.
ம்
தங்கை வளரக்கூடிய மாத்திரா தேவிக்கு குழந்தை காரணத்தினால் என் சிறிய தமிழக்கூடிய மாத்திரா தேவி கொடுத்தார்கள் ஐந்தவர் மந்திரிகள்.
பின்ன பின்ன கையில் கையில்
அந்த அவர்கள் மூலியமாகத்தானே நகுல சகாதேவர்கள்
அப்படி இயற்கை தந்தை ஒருவர், சேர்க்கை தந்தை ஒருவர்,
இயற்கை தந்தை ஒருவர், செயற்கை தந்தை ஒருவராகத்தானே பிறந்து வளர்ந்து ஆளாகி
மஞ்சள் தண்ணி ஆள் எடுக்கிறது.
மூடுறவை ஐயம்மா தண்ணி அடுப்பு தண்ணி எத்தனை போன மஞ்சள் தண்ணி
இரு மகாராஜா, இது என்ன சூத்தா இல்லை எஸ்டின் பூத்து எப்படி ஆச்சுன்னு வந்து மெடிக்கல் லீவ். ஐயோ மன ஐயோ, நீ தானே வேஷம் போட விட்டவர்.
பாப்பா
வாங்கப்பா, நீங்கப்பா.
பாப்பா பாப்பா யார் வந்தா? பாப்பா நீ வாப்பா, நீ பாப்பா, எழுந்துருப்பா.
நம்மளால முடியும்.
அது வருட அருப்பங்கிரி மாதம்
18 தேதியிலே
டேய் குள்ளா, அவன் போட்டா.
ஐயா குள்ள போய்க்கிறான்.
இந்த கள்ள நம்ப நம்பலாம், அந்த குள்ள நம்பவே கூடாது உங்க பழமொழி.
ஆமா ஆமா
திறமையிலே நான் அழகான குழந்தையா பிறந்தேன்.
ஆமா, பிறந்திருக்க.
எனக்கு என்ன நட்சத்திரம்?
என்ன நட்சத்திரம் ஐயா? என்ன நட்சத்திரம்?
என் குலத்தை சொன்னேன்.
ஆமாம், அவன் கொலத்தா சொன்னேன்.
அப்படின்னா போர் விட்டுற குளத்தை சொல்றீங்க. ஏய், ஐயர்கிட்ட கேட்டணும். ஐயர்கிட்ட.
குலத்தை சொல்லி நான் குளம் தண்ணி வெட்டுற குளம் நினைச்சிட்டியா?
உந்து தமிழ்நாடு, எந்த ஆந்திரா?
ஆஹா ஆ அட உத்தார நட்சத்திரம்.
என் பேச்சு இப்படி தான் இருக்கு.
அட உத்திராட
ஊசி போட்டுருக்கு மேல
ஏண்டா
நல்லா ஆடு மாமியார் ஓடுன்னா நாளைக்கு போய் கால் நோவுன்னு 10 ஆடு ஆடு ஆடு.
ஏண்டாங்களா வேலைக்காரன் இங்க வேலையா அங்க வேலையா?
என்ன ஐயா நீ எப்போ அடிக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆடு நேக்கிற பட்டாணம் அடிக்கிறீங்க, நாங்கள் ஏடா அடிக்கணும்னு சூத்துல அடிக்கிறேன்.
ஆமா
சூத்துல இருக்கணும்னு அடியா மகராஜா.
சம்பளம் வாங்க மாட்டேன் காலையா?
வாங்குறேன்.
அதுக்கே
என்ன நீ கொடுக்க போற?
ஆ
ரூபன் வாத்தியார் எங்கள் முதலாளி கொடுக்குறாரு.
நீ கொடுக்குற மாதிரி இருக்குதே.
அந்த இதுதான் ஆடுறீங்க.
கொடுக்குற மாதிரி இல்லை.
எப்படி லக்கணம் என்ன?
லக்னம்
லக்கணம்டா லக்கணம் என்ன டேய்?
இப்பதான் சொன்ன டேய்,
உன்னுடைய லக்னம்
ஆ ஏன் பண்ற?
இப்ப நகரம்ன்ற லக்கணம் நீ என்ன சொல்ற? எப்படி
குலம் சந்திர குலம்.
எப்படி குலம் என்ன?
அவ்வளோ வாயமா போய் போலாம். தாயாரிய கருவறுக்கிறேன் என்று அர்ஜுனனாய் பிறந்திருக்கின்றார். தாயாரிய கருவறுக்கிறேன் என்று அர்ஜுனனாய் பிறந்திருக்கின்றார். பாபா எங்க
சண்டை.
உங்களுக்கு பங்காளிக்கு சண்டை.
அந்த பங்காளுடைய கருவர் பகல பார்த்தியவனா உயிர்த்திருக்கிறேன்.
ஆமா.
ஆனால் இந்த வேட்டமாக வேட்டமாக ஓடுகிற காரணம் என்ன?
ஐயா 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 மகாராஜா, லெகர்தம் லெகர்தம்
என்ன எங்க வந்துக்குது?
மேகலோகத்திலிருந்து வந்துருக்குது.
மேகலோகமா?
ஆமா,
மேகலோகம் எங்க வந்துருச்சா?
மேகலோகம்.
ஐயோ டேய், மேகலோகத்தில்.
ஆமா, இது படிக்க வேண்டும் என்றால் என்னுடைய சிஷ்ய பிள்ளை ஒருவர் இருக்கின்றார்.
உன் சிஷ்யனா?
ஆமா.
வர சொல்.
ஐயா வாருங்கள்.
யார் பாரு?
மேடுவே வாங்க.
வாங்க முதலாளி, வாத்தியாரே வா.
வாங்க.
அதெல்லாம்
டைஸ்ல
இருக்கிறது
மேகலோகத்தில்
எப்படியா பையன்? என்னடா பண்ற?
சந்தோஷம் மூணு பேருக்கும். மூணு பேர் சந்தோஷம்.
எதுக்கு சந்தோஷம்?
ஆமா,
உங்க ரெண்டு பேரும் என்ன சந்தோஷம்?
உன் கூட வேலை செய்யணும். ஐயா படிக்கிறீங்களா?
படி.
படிடா படுறா படுறா படி படி.
படிக்கிற கண்ணாடி இல்லை எனக்கு.
கண்ணாடி போய்.
ஏய் ஏய் இருக்குலே.
அது கூடவா?
உங்க பொண்ணு போடுதுப்பா கண்ணாடி.
என்ன பையா?
குழந்தை கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி
வாங்கிட்டு உங்க பொண்ணாட கண்ணாடியை.
குழந்தை வெளிச்சு பார்க்கக்கூடாது என் பொண்ணு.
டேய் பட்றா பட்றா பையா பட்றா.
ஐயா எப்படி வாங்க, என் பொண்ணு நான் லைன் அடிச்சுட்டு போறேன். டேய் கண்ணாடி கிட்ட எத்தனை
ஆ டேய் எங்க வச்ச கண்ணாடி?
கண்ணாடியா வெளிக்கு உக்காந்துனாங்க.
எங்க வச்ச? வெளிய எங்க உக்காந்த?
கண்ணாடி வச்சுனாங்கடா.
டேய் கண்ணாடி எங்க தான் வச்ச?
வெளிக்கு
டேய் வெளிக்கு எங்க தான் போய் உக்காந்த?
கண்ணாடி வச்சுனாங்கடா.
டேய் கண்ணாடி எங்க தானே வச்சு தொலைச்ச?
வெளிக்கு உக்காந்துனாங்கடா.
ஐயோ டேய் கண்ணாடி எங்க தான் வச்ச?
வெளிக்கு உக்காந்துனாங்கடா.
டேய் வெளிக்கு எங்க தானே உக்காந்த?
கண்ணாடி வச்சுனாங்கடா.
டேய் தேவடா பையா கண்ணாடி எங்க தான் வச்ச?
இப்படி வந்து படிங்க மந்திரியார்.
எவனோ தமிழ்லே எழுதிட்டுக்கிறான் ஐயா.
தமிழ்நாடு தமிழ்
டேய் இதடா கண்ணாடியா?
என்ன கண்ணாடியா?
கண்ணாடி காட்டியா?
டேய் மூஞ்சி முகம் பார்க்குற கண்ணாடி எத்தனை சொன்னேன்?
ஆ
டே பொட்டா கண்ணுக்கு போற கண்ணாடி
ஏ ஆம்பளை நான் மீஸ் வச்ச ஆம்பளை.
இல்ல தெரியுமே.
வாங்க.
மகாராஜ ராஜஸ்ரீ மகாகண
மகாராஜ ராயத்ரி மகாகரம் பொறுத்திருக்கும் யானை மேகலோகத்தை செய்திருக்கக்கூடிய மேகலோகத்தை மகாராஜா என்ன சொன்னார்?
மேகலோக தாளக்குடி மேகராஜ எழுது மடல் என்னவென்றால், என் தம்பி என் மகளாக விளங்கக்கூடிய மின்னலொளி கன்னி பருவு நீங்க மங்கை பருவ எடுத்திருக்கின்றார்.
ஆமா,
கணவன் மீதில் ஆசைப்பட்டிருக்கின்றார். இந்த அர்ஜுன் மீது, அர்ஜுன் மீதில் ஆசைப்பட்டிருக்கின்றார்.
அஞ்சு காரம் மேல ஆசைப்படுகிறாளா?
அர்ஜுன் மீதில் ஆசைப்பட்டிருக்கின்றார். இந்த லிகித்தை கண்டவுடன் அர்ஜுனன் மேகலோக வராவிட்டால் என் மகளாக பட்டவள் மின்னலொலி பீ மூட்டி பீயிலே இறங்கி விடுவார்.
கண்ட உடனே தீ முட்டி தீயில் இறங்குவாளா? பீ முட்டி இறங்குவாளா? என்னடா ஆசாரம் தீ முட்டி தீயில் இறங்கி விடுவா.
எழுதிக்குது பாரு ஐயா.
ஆ மின்னலொளி
நம்ம பேசிட்டே
என்னடா
நான் தெரியல, காவலா இல்லையா ஐயா? இது பிய
தீடா தீ தீ என்று எழுத்தடி அட்ரா.
பி அடிக்கிட்டா?
பி என்று எழுத்து அடித்து விடு, தீ என்று எழுத்து சேர்த்துறாங்க.
பி பி அடிச்சுட்டுமா?
அடி
பி அடிச்சு ஆளு மேல சேர்த்துருமா?
ஐயோ எழுத்து அட்ரா எழுத்த. நான் கூட எனக்கு போய் தரணும்
தீ போட்டு தீயில இருந்து விடுவார்.
இறங்கி விடுவா.
இப்படிக்கு மேகரோஜன் அண்ணன் தருமர் உனக்கு எழுதிக்கிறார்.
எங்க அண்ணன் எழுதிருக்கிறாரா?
ஆமா தம்பி அர்ஜுனா, மேகலோகம் போவது ஒரு நாளைக்கு, மின்னலோலை பார்ப்பது ஒரு நாளைக்கு, நாடு திரும்புவது ஒரு நாளைக்கு, நாளை பாரத போர் ஆரம்பம்.
என்ன இப்படி படி சீக்கிரம்.
இப்படிக்கு அண்ணன்.
அண்ணன் எழுதிருக்கிறார்.
ஆமா,
அண்ணனை வார்த்தை தடுத்து விடலாமா?
மீறு கூட ஐயா.
புறப்படு மகன்.
மேகலோகம் உனக்கு என்ன எப்படி ஜெயன் ஆச்சு?
எது?
கலெக்ஷன் எப்படி ஆச்சு?
மேகலையும் அணிவ மகராத்த உணக்கூடிய மன்னர் வழியை 5 வயசு சிறுக்குமுறை மேல் திருமணம் செய்ய. எப்படி திருமணம் செய்ய?
எப்படி?
பாசாத்திர பெறுவதற்காக பலவை குறித்து தவறுகள் செய்தேன். யாரை குறித்து?
பரமனை குறித்து.
சிவபெருமானை தவ செய்து.
ம்
எதற்காக? படுபாவை துருவராஜி நயமத்தன வதை செய்து பகடை சூதாடை செய்து 12ஆம் வனவாசம் அக்கியாத காலத்தில் கழிக்க செய்து விட்டான்.
ம்
அவனிட்ட கட்டளை பிரகாரமாகத்தான் இவர் ராஜகர் காட்டிய வனவாசம் செய்து கொண்டிருந்தோம்.
ம்
நேரத்திலே பார்த்தார் வேதவாச மாமுனிவர். துருவத்திலே படைபலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, பாண்டவரை உங்களிடத்தில் என்ன பலம் இருக்கிறது?
ம் ம்
ஆகையால் தெய்வ கடாட்சியம் ஒன்று இருந்தால் போதும் என்று நாங்கள் தெரிவிக்க, தெய்வ கடாட்சியம் பெற வேண்டும் என்று சொன்னால் பரமசிவன் கரத்தக்கூடிய பாசத்தை பெற்று வந்தால் நாளை யுத்தமே ஜெயமாதம் உண்டானால் அந்த யுத்தத்திலே வெற்றி பெறுவதற்கு இந்த ஆயுதம் பலனுள்ளதாக இருக்கும் என்று வேதவ சொல் கேட்டு 90 கம்பத்தை நிறுத்தி அந்த 93 கம்பத்தில் ஏறி தவம் செய்யும் பொழுது பார்த்தா தேவர்கள் என் தவத்தை கலைக்க வேண்டும் என்று இடிபவனை விட்டார்கள்.
ஆமா. ம் ம் கட்டி தேவர்கள் ஆமா சரி.
இடியானது இடித்தது, என் தவம் களையப்பட்டது. அவன் சிகில் சொல்லக்கூடிய மயிலை பிடித்து அக்களத்தில் வைத்து அடக்கிக் கொண்டு தவா தவளை செய்தேன்.
ம்
ஓ நமச்சிவன் நமச்சிவன் என்று பார்த்தார் மேகராஜ இடிமனுடைய தந்தையானவன். ஓடி வந்த அர்ஜுனா, உன்னை பலமறியாமல் என் மகன் தவறு செய்து விட்டான். இது நாங்கள் செய்த தவறல்ல, தேவன் செய்த சூழ்ச்சி.
சுவிட்சு.
ஆகல என் மைந்தனை விட்டுவிடு சொன்னார்கள்.
ம்
உடனே அவனுக்கு ஒரு கட்டளை இட்டு பலமடைத்த அர்ஜுனாலே இந்த இடியை தாங்க முடியவில்லை.
என்னவென்று
சாதாரண குடிமக்கள், பாமர் மக்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அந்த இடியை தாங்குவார்களா?
தாங்க மாட்டாங்க.
ஆகிய நாளை மணி இடியக்கூடிய சமயத்திலே பஞ்ச பாண்டவ ஐவர் ராஜாக்கள் எங்களுடைய பேர் யாருடைய பேர் சொன்னார்? அர்ஜுனா, பீமா, நகுலா, சகதேவ, தர்மாண்ட 5 பேரில் யாருடைய பேரை சொன்னார்? நீ பூர்வத்தை எடுக்கபடி இடியாகப்பட்டது 7 காலத்திற்கு அப்பால் சென்று விழ வேண்டும்.
அதுக்குதான் இடி இடிக்கும் போது சொல்றது தர்மா பீமா அர்ஜுனா
அது நானும் இடி அர்ஜுன் ஆக முடியாமல் அன்னைக்கு சிவாஸ்திரம் பெறும்போது மேகராயிட்ட கட்டளை.
அன்னைக்கு நீ சொன்ன பாரு, அன்னைக்கு சொன்ன பாரு நீ.
ஆமா.
இடிமன்னங்கிட்டா.
ஆமா.
அது அப்படியே வருது.
அது வாயடி வாழகி இன்னும் தொடர்ச்சியாகத்தானே
வாய் வாயா வாய் வாயா வாய் வாயா வருது.
வாயில வருது போறானா. ஆகினால் அப்படி கூடிய தருவாயிலே
வா மச்சான், நோடு நோடு செல்லு. ஏ கொண்டு தேரா நோடு நோடுறப்பா நோடு.
ஆகினால் அது மட்டுமில்லை, பார்த்தார் மேகராஜன் இவ்வளவு பலப்படுத்திருந்தார் மகளை கொடுக்கும் கன்னியாதானம் செய்ய வேண்டும் என்று பஷ்பவதி ஆகாத 5 வயது குழந்தைறக்க முடியும் மன்னர் ஒளியை திருமணம் செய்து கொடுத்து விட்டார்.
ஏ மேகராஜன் ஏ
அப்பொழுது ஏன்
கேஸ் கேஸ் பண்ண மேல 5 வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிற கேஸ் கேஸ் பண்ணல.
அந்த காலத்துல கேஸ் அது இருக்குது. இப்ப 10வது படிச்சு கல்யாணம் பண்ணவ எட்டுமே உள்ள வச்சிடறாங்க.
ஆ ஆமா.
ஆமா. ஆகினால்
எத்தனை பொண்டாட்டி உனக்கு?
என்ன போராட்டம்?
எனக்கு எத்தனை மனைவி வச்சிருவான்?
எத்தனை பேரு?
8 மனைவிமார்கள் எனக்கு. 8 மனைவிமார்கள்.
8 பொண்டாட்டியா?
ஆமா.
ஐயா நான் சொல்ற தப்பா நினைக்காத.
சொல்லுப்பா.
8 பொண்டாட்டி கட்டினுக்கிறே. ஏன்னா முதல் கட்டுவது தாரம்.
முதலில் கட்டுவது தாரம்.